அனைவருக்கும் வணக்கம். கம்பராமாயணம் நாட்டுப்புற பாடல். வன்மை இல்லையோர் வறுமையின்மையால், இன்மை இல்லையோர் செருணரின்மையால், உண்மை இல்லை பொய் யுரையிலாமையால், வெண்மை இல்லை பல் கேள்வி மேவலால். கோசல நாட்டில் வறுமை சிறிதும் இல்லாததால் கோடைக்கு அங்கே இடமில்லை. நேருக்கு நேர் போர் புரிபவர் இல்லாததால் உடல் வலிமையை எடுத்துக்காட்ட வாய்ப்பில்லை. பொய்மொழி இல்லாமையால் மெய்மை தனித்து விளங்கவில்லை. பல வகை கேள்வி செல்வம் மிகுந்து விளங்குவதால் அங்கு அறியாமை சிறிதும் இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Comment பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க. Thank you. Bye bye.